அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருப்புக்கோட்டை அருகில் உள்ள கோவிலாங்குளத்தை சார்ந்த தம்பி அழகேந்திரனுடைய ஆணவ படுகொலை கண்டித்து தமிழ் புலிகள் ஒருங்கிணைத்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்றிருக்கக்கூடிய அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் முருகராஜன் அவர்களே, இந்த மேடையில் விட்டிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, அண்ணன் எல்லாளன் அவர்களே, அண்ணன் மாவட்ட செயலாளர் அரசமுத்திய பாண்டன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பான தோழர்களே, அழகேந்திரனுடைய ஆணவ படுகொலை கண்டித்து இந்த கூட்டத்தை நாங்கள் ஒருங்கிணைக்கிறோம், நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் என்னை கேட்டுக்கொண்டார். இதில் உங்கள் உங்களால் பங்கேற்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பினார். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த படுகொலையை கண்டித்தே ஆக வேண்டும். நான் தொடர்ந்து வலியுறுத்துகிறேன், எங்களுடைய இளைஞர்களிடம் கொஞ்சமாவது மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளுங்கள், மனிதநேயத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் சாதியத்தை ஒழித்தொழிப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் நம்மிடம் கட்டுவித்து கற்பித்து சென்றிருக்கிறார். இங்கே அம்பேத்கர் யார் என்று கேட்கும் அளவுக்கு இன்றைய சமூகம் இருக்கிறது. இங்கே தேவேந்திர வேளாளர் சமூகம் இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த படுகொலைகள் அரங்கேறுகிறது. இதை உணர்ந்திருந்தால் இந்த படுகொலையை கண்டெடுத்து இங்கே வெகுண்டிருக்க வேண்டும் இந்த மக்கள். இதை உணராதா இந்த படுகொலையை கண்டும் காணாத போல் இருக்கிறார்கள். நாங்கள் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், நாங்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. இந்த கொலைக்கு ஒட்டுமொத்த தேவேந்திர சமூகம் பொறுப்பில்லை. ஏனென்றால் நாங்கள் இருக்கிறோம் இந்த மனிதநேயத்தை கொஞ்சமாவது காப்பதற்கு. அன்பான தோழர்களே, தென் மாவட்டங்களிலே தொடர்ச்சியாக படுகொலைகள் நடக்கிறது. தமிழகத்தை ஆண்டுகின்ற அரசு அதை வேடிக்கை பார்க்கிறது. காவல்துறை தன்னுடைய பணியை செய்வதற்கு மறுக்கிறது. தென் மாவட்டத்திலே படுகொலை நடந்தால் நம்முடைய தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் என்னிடம் ஊழியரை தொடர்பு கொண்டு, தோழர் படுகொலையானவர்கள் நம் சமூகத்தை சார்ந்தவரா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரா, அங்கே சூழ்நிலை நின்றுவிட்டு சொல்லுங்கள், நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறால் சூழல் இருந்தால் நான் கலந்து கொள்வேன் என்று பட்டியல் சமூகத்தின் மீது அவர் பிரித்து ஒருபோதும் அவர் களங்காணவில்லை. ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்திற்காக இந்த மண்ணிலே தமிழ் புலிகளை உருவாக்கி களங்காண்கிறார்.
அன்பான தோழர்களே, தென் மாவட்ட தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியான படுகொலை. இந்த படுகொலைக்கு முழு பொறுப்பையும் காவல்துறை ஏற்றாக வேண்டும். ஏனென்றால் இந்த படுகொலை நடப்பதற்கு காவல்துறை மிகப்பெரிய பங்களிக்கிறது. இதை தடுப்பதற்கு எங்களுக்கு பெரிதாக உத்தரவு வரவில்லை, நாங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்று காவல்துறை சொல்கிறது. தமிழ்நாட்டிலே கஞ்சா வியாபாரிகளையும் கள்ளச்சாராயம் பொருளும் கைவிட்டு பெற்றுக் கொண்டு எப்படி உங்களால் அனுமதி வழங்க முடிகிறது? அந்த அனுமதியை வழங்குவதற்கு உங்கள் யார் அதிகாரம் கொடுத்தது? அதை செய்ய இங்கே தயாரிக்கக்கூடிய காவல்துறை, இங்கே குண்டர்கள் இங்கே தென் மாவட்டங்களில் அதிகமாக உலாவுகிறார்கள். ஆயுதமேந்தி பகலிலே இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை குறிவைத்து படுகொலை செய்கிறார்கள். அவர்களை தடுப்பதற்கு உங்களுடைய தோட்டாக்களுக்கு, உங்களுடைய துப்பாக்கிகளுக்கு, நீங்கள் துடைத்து வைத்துக் கொண்டிருக்கிற துப்பாக்கிகளுக்கு கொஞ்சமாவது வேலை அளித்திருந்தால் இந்த படுகொலை தடுத்து நிறுத்திருக்க முடியும். அதை இந்த காவல் செய்ய காவல்துறை செய்வதற்கு மறுக்கிறது. ஏனென்றால் குண்டர்களை பார்த்து இந்த காவல்துறை அச்சப்படுகிறதோ என்று எங்களுக்கு தோன்றுகிறது. தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலே தேசிய கட்சியினுடைய தலைவர், பி எஸ் பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தமிழ்நாட்டில் யாரும் எதிர்பார்க்க முடியாது, யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத படுகொலை. இந்த படுகொலை இங்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரிலே நடந்திருக்கு என்று சொன்னால் இன்றைக்கு அண்ணன் முருகராஜன் போன்றவர்களுக்கும் அண்ணன் நாகை திருவன் போன்றவர்களுக்கும் என்ன பாதுகாப்பு என்பதை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. கடந்த எண்பது எண்பதுகளிலே இந்த பட்டியல சமூகத்திற்கான ஒரு தாக்குதல் நடக்கும் என்றால் ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களும் இங்கே குரல் எழுப்பி களத்தில் நின்ற காலம் உண்டு. இன்றைக்கு இந்த சமூகம் காலத்தினுடைய கட்டாயம் பட்டியல சமூகத்தை சார்ந்தவர்களும் கைகோர்த்து களத்தில் நின்றால்தான் இந்த படுகொலையை தடுக்க முடியும். இது காலத்தினுடைய கட்டாயம். எங்களை ஏற்க மறுக்கிறாங்க, நாங்க அந்த இடத்துல கலந்துக்க முடியாதுன்னு பட்டியலினத்தை சார்ந்த தலைவர்கள் யாரும் இனிமே புறந்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இருக்கிறோம். தமிழ் புலிகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மருதநாட்டு வேங்கையில் நாங்கள் களத்தில் இருப்போம். ஏனென்றால் தமிழ் புலியுடைய தலைவர் நாகை திருவள்ளுவர் மனிதநேயத்தோடு இந்த மண்ணிலே களமாடுகிறார். அந்த மனிதநேயத்தோடு நாங்கள் அவரை அணுகுகிறோம். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இந்த படுகொலையை மருதநாட்டு மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த படுகொலையை அரங்கேற்றியவர்களை கடுமையான சட்டத்தை செய்து கைது செய்து அவர்களை பிணையில் விடாமல் அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று நான் இந்த கோரிக்கையை வைத்து, இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழ் புலிகள் கட்சி இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறது. இன்றைக்கு அழகேந்திரனுக்காக இந்த கோரிக்கை அவர்கள் வலியுறுத்தவில்லை. நாளை இந்த பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு யாருக்கும் இந்த நிலை ஏற்பட்டாலும் அந்த சட்டம் பொருந்தும் என்ற எண்ணத்தில் அவர்கள் இந்த சட்டத்தை வலியுறுத்துகிறார்கள். அதற்கு நாங்கள் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான தோழர்களே, இந்த படுகொலைகளை தடுத்தாக வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே தமிழ் ப- பட்டியலத்தை சார்ந்த தலைவர்கள் கைகோர்த்து களமாட வேண்டும் என்று சொல்லி அழகேந்திரனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து மருதநாட்டு மக்கள் சார்பில் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.